சூர்யா எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச பையன். ஆனா அவனுக்கு ஒரு குணம், சின்ன விஷயத்துக்கெல்லாம் உடனே முகம் சுளிப்பான். ஒரு நாள் அவன் நண்பன் அரவிந்தன் மாலை ஆறு மணிக்கு வரேண்டா, கிரிக்கெட் ஆடலாம் மின் சொல்லி சென்றான். சூர்யா நேரத்துக்கு வந்து காத்திருந்தான். அரவிந்தன் வரவில்லை. ஏற்கனவே சூரியனும் மறைஞ்சு மைதானம் குளிர ஆரம்பிச்சிருச்சு. ஆனா சூர்யாவின் முகம் மட்டும் வெந்து சிவந்து இருந்தது. சில நேரத்திற்கு பிறகு அரவிந்தன் ஓடி வந்தான். டா சூர்யா, மன்னிச்சிடு, அம்மா கிளம்பும் போது வேலை சொல்லிட்டாங்க, அதனால் தான் தாமதம் ஆயிடுச்சு அன்னு மூச்சிறைக்க சொன்னான். ஆனா கோபத்தில் இருந்த சூர்யா முகம் குளிராம திரும்பி போக தொடங்கினாரவின் வருத்தத்துல அப்படியே நின்னா. அங்க சூர்யாவின் பாட்டி பார்த்து கிட்டு சொன்னாங்க, அட சூர்யா, வெந்த முகத்தை காட்டி விருந்தாளியை அனுப்பாதடா. காரணம் கேட்டு பேசினா தான் நட்பு நிலைக்குண்டா சொன்னாங்க. அது கேட்டதும் சூர்யா கொஞ்சம் நின்னு யோசிச்சான். கோபம் மெதுவா இறங்கி முகம் குளிர்ந்தது. அவன் திரும்பி சென்று, சரிடா, நான் தான் ஓவர கோபம் பட்டுட்டேன், வாப்பா போய் விளையாடலாம் அங்க சொல்லி அரவிந்தனை அழைத்தான். அரவிந்தே உடனே சிரிச்சுக்கிட்டே, ஆமாம்பா போலாம் கைய பிடிச்சான். இருவரும் சேர்ந்து மகிழ்ச்சியா விளையாடினாங்க.
மேலும் இது போன்ற கதைகள் கேட்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி.